கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். தானியேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, பிரியமான புருஷனே பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடங்கொள் என்றான். இப்படி அவன் என்னோடே பேசுகையில் நான் திடங்கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன். எனக்கு அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, புருஷனே பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. வேதனையோடு, பயத்தோடு, கலக்கத்தோடு, திகிலோடு, வருத்தத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களை தேற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பதம், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, நீ பயப்படாதே. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எந்த வார்த்தைகளை சொல்லி தேற்றுவதை விட வேத வசனம் ஒரு மனிதனை தேற்றுவது என்பது ரொம்ப உன்னதமானது. இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இப்படி திடங்கொள் திடங்கொள் என்று சொன்ன உடனே அந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். இப்படி பேசுகையில் நான் திடன் கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை திடப்படுத்தக்கூடியது. நீங்க எப்பொழுதெல்லாம் கலக்கத்தோடு வாழுகிறீர்களோ, பயத்தோடு வாழுகிறீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தையை கவனியுங்கள், அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு தீவிரப்படுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதற்கு தீவிரப்படுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் உங்களுடைய சிந்தனை செல்லட்டும். இப்படி செல்லும் பொழுது நீங்கள் திடப்படுத்தப்படுவீர்கள். நான் ரொம்ப கலக்கத்தில் இருந்தையா, இந்த வார்த்தை சரியான நேரத்தில் ஆண்டவர் எனக்கு தந்தாரு, இந்த வார்த்தையின் மூலமாய் நான் திடப்படுத்தப்பட்டேன் என்று சொல்லுகிற எத்தனையோ சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் வேதவசனம் பல்வேறு வகையான சூழ்நிலைகளிலே என்னை திடப்படுத்தி இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீங்கள், சமாதானம் உண்டாவதாக என்று ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறது. அப்படியே உங்க வாழ்க்கையில பயமற்ற காரியங்களை ஆண்டவர் தந்து நம்மை வழி நடத்துவாராக. நல்ல ஆண்டவரே, சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னீர், பயப்படாதே என்று சொன்னீர், அந்த வார்த்தை என்னை தேற்றியது என்று வசனம் சொல்லுகிறது. இதை போன்ற அனுபவங்களை நாங்களும் அனுபவிக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.